இந்த ராசிகள் ராகு கேது பிடியில் மாட்டப்போவதால் இந்த ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குன்ற வருஷம் வரைக்கும் நல்ல பேர் இருந்திருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றதை ஒருத்தரும் கேட்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஆளுமையில் குழப்பம் உருவாக்கக்கூடிய நிறைய ஐடியா பண்ணி நிறைய டெவலப் பண்ணிட்டு வந்தேன் சார். திடீர்னு எனக்கு என்ன ஆச்சுன்னா தெரியல, ஒரு ஆர்டரும் வரல, டெவலப்மெண்ட்டே இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி ஸ்தம்பனமான மாதிரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. தொடர்ச்சியாக பல வீடியோக்களில் பல தகவல்களை பார்த்துட்டு வரோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாருக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிச்சுன்னு பார்த்தோம். இப்போ திடீர் இது ஆப்போசிட்டையும் பார்க்கணும்ல, யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கைன்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நான் வந்து நீங்கள் கெட்டு போயிடுவீங்க, வீணாக போயிடுவீங்க, துன்பப்பட்டு துயரப்பட்டு வருத்தப்பட்டு அந்த பட்டு இந்த பட்டுன்றதெல்லாம் நான் அப்படிலாம் உங்களுக்கு சொல்லலை. உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும், அதை எப்படி கையாளணும், என்னென்ன மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு சிக்கல் வருன்றதை வேணால் நான் சொல்லிடுறேன். அதே லாஜிக் தான் இங்கே வந்து மேசராசி நேயர்களே, நான் ஒரு ஒரு வீடியோவில் பார்த்தேன், பாவம் இருந்தாலும் எவ்வளோ கழுவி ஊற்ற முடியுமோ அந்த கழுவி சிம்ம ராசியை ஊற்றி வச்சுக்கிறாரு. அவருடைய வீடியோவை இன்னும் ரெண்டு வீடியோ போய் வாங்க, துலா ராசியும் ஊற்றி வச்சுக்கிறார், பன்னெண்டு ராசியும் ஊற்றி வச்சுக்கிறார், பன்னெண்டு ராசியும் கு குளிப்பாட்டியும் வச்சுக்கிறாருன்ற மாதிரி எவ்வளோ பயமுறுத்த முடியுமோ பயமுறுத்தி ஆ அப்படிலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி கண்டக சனி வந்துருச்சு உங்களுக்கு அடுத்த வருஷத்தில், ஆ ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, ஒன்பதே முக்கால் சனி ஆரம்பிச்சு, அவங்களால என்னென்ன முடியுமோ அவ்வளோ, உன்னால் என்ன முடியுமோ பண்ணிட்டேன்ற மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. நான் சொல்கிற ஆறு ராசிகள் மனசில் வச்சுக்கோங்க. போன தடவை சொன்ன ஆறு ராசிகள் வேற, இது ஆப்போசிட்டான ராசிகள். கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, இந்த ஆறு ராசிகள். திருப்பி உங்களுக்கு ரிப்பீட் பண்ணலாம் மாட்டேன், திருப்பி வீடியோ நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ஆறு ராசிகள் வந்து அடுத்த ஆண்டு ராகு கேது பிடிகளுக்குள் மாட்டப் போகிறது. சார் நான் கும்பராசியே சார் அப்படின்னு சொல் நான் சொல்றது உங்கள் ராசியை சொல்லலைங்க. இந்த கட்டங்கள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒரு பேர் இருக்கு இல்லையா, அந்த ராசிகளுடைய கட்டங்கள் தான் அந்த பேர். இந்த ராசிகள் ராகு கேது பிடியில் மாட்டப்போவதால் இந்த ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குன்றதா அங்கே முக்கியம். அப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, என்னென்ன ராசி என்னென்ன கட்டம் என்னென்ன ராசின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூகுளில் போயிட்டு ராசிகள் பேருன்றதை போட்டுக்குங்க. என்னென்ன இப்போ மேச ராசி எது ரிஷப ராசி எதுன்னு போட்டு நான் சொன்ன அந்த ஆறு ராசிகள் டிக் அடிச்சுக்குங்க. டிக் அடிச்சுட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு இந்த ஆறு ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் ராகு கேதுவால் வச்சு செய்ய போகுதுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த நான் சொன்ன ஆறு ராசிகளில் கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, இந்த ஆறு ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருந்தால் உங்கள் அப்பாவை பற்றி கவலை, அப்பாவுக்கு உடல்நல பிரச்சனை, அப்பாவினுடைய தொழில்கள் முடங்குறது, பெரிய அளவில் அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் கொடுக்கறது, அப்பாவினுடைய உடல் நலத்தில் கவனத்தை க கவலை கிடமாக்குறது, இதே போல் பையனை பற்றிய பயம், இந்த நம்ம பையன் இப்படி ஆயிடுவானா, நம்ம பையன் அப்படி ஆயிடுவானா, ஐயோ இப்படி பழகிட்டானே, அவனை எங்கேயும் அனுப்பலாமா, எதுவும் தப்பாக பழகிட்டு வந்துட போகிறானோ, இது மாதிரி பயத்தை கொடுக்கறது.
நம்ம இத்தனை நாள் ஒரு ஆளுமையாக இருந்தோம், நம்ம இப்போ சொல்கிறத எவனும் கேட்க மாட்டான். அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜராக இருக்கிறீங்க, போன வருஷம் வரைக்கும் நல்ல பேர் இருந்திருக்கும், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத ஒருத்தரும் கேட்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஆளுமையில் குழப்பம் உருவாக்கக்கூடிய நிறைய ஐடியா பண்ணி நிறைய டெவலப் பண்ணிட்டு வந்தேன் சார். திடீர்னு எனக்கு என்ன ஆச்சுன்னா தெரியல, ஒரு ஆர்டரும் வரல, டெவலப்மெண்ட்டே இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி ஸ்தம்பனமான மாதிரி ஒரு நிலை. அப்போ இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருஷம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அப்போ சூரியன் இந்த ராசியில் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை சம்பந்தமான கவலை, தகப்பன் சம்பந்தமான கவலை, கல்யாணமானவங்களால தான் மாமனாருக்கும் ஆப்ப வைக்கும், உருவாக்கக்கூடிய ஆற்றல்களை த தடை, இது மாதிரி விஷயங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு அரசின் வழியான சிக்கல்களை கொடுக்கும். இந்த இந்த ராசியில சூரியன் இருக்கவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களாகவோ சொந்த தொழில் செய்கிறவங்களாகவோ தான் இருப்பாங்க. இவங்களுக்கு டாக்ஸேஷன் பிரச்சனை, கவர்மெண்ட்ல லைசன்ஸ் பிரச்சனை, சட்டப்பூர்வமான பிரச்சனை, தேவையில்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளில் போய் கோர்ட்டு கேஸு, ஸ்டேஷன் கீசன் நிற்கிறது, இந்த மாதிரி பஞ்சாயத்தில் ஃபுல்லாக அடுத்த வருஷம் கொடுக்க போகுது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது கொஞ்சம் லீகலாக இருங்க. யார்கிட்டையும் ரொம்ப வம்பு வழக்குகள் பண்ணாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போய் பெரிய பஞ்சாயத்து மாதிரி ரவுடி மாதிரி பண்ணுறவங்கன்னு நினச்சிட்டு ஏதாச்சும் பண்ணி கோக்குமாக்கா பண்ணி வழக்கு கேஸ் வாங்கிக்காதீங்க. அப்போ இந்த ராசிகளில் சந்திரன் இருந்தால் மன அழுத்தம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். எக்ஸ்ட்ரீம் லெவல்னா எப்படி? நல்லா கொடைக்கானலில் சூசைடு பாயிண்ட் பாறை மாதிரி உயரமாக இருக்கும். ஓகேங்களா? இருக்குதுலே எக்ஸ்ட்ரீமான மன அழுத்தம். இதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா பயணங்களை நிறைய வச்சுக்கோங்க அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு. அப்போ இது என்ன பரிகாரமா சார்னா பரிகாரம் இல்லை, ரெண்டுமே ஒரே கிரகம் தான் செய்யுது. ஒன்று செய்யுதுன்றப்ப அது அடுத்தது செய்யாது, கொஞ்சம் மன அழுத்தம் குறையும். பயணங்கள் நிறைய வச்சுக்கோங்க. தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அப்போ இது மன அழுத்தத்தை அதிகமாகும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடுகளில் போயிட்டு சிக்கிக்கிட்டு வர முடியாத அமைப்பு, விசா சம்பந்தமான குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும். அம்மாவனுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். நிறைய பேருக்கு வீடு சம்பந்தமான தொல்லைகள், வீடு கட்டி பாதி நிற்கும், பாதி அப்படியே இழுத்துக்கிட்டே போகும். இந்த மாதிரி குழப்பத்தை கொடுக்கறது இந்த அடுத்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும். அடுத்து இந்த ராசிகள் புதன் இருந்தா லேண்டு சம்பந்தமான பிரச்சனை இப்போ தான் ஆரம்பிக்கும். உங்க உங்க ஜாதகத்துல ஏற்கனவே புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு இருந்தால் அந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு லேண்டு வாங்குறதுக்கு ஐடியா வந்தால் கூட வாங்காதீங்க. உங்க ஒய்ஃப் பேர்ல இல்லைன்னா உங்க கணவர் பேர்ல, அம்மா அப்பா பேர்ல சேர்த்து போட்டு வாங்கி விட்டுருங்க. காதல் இளவரசர்களுக்கெல்லாம் காதல் முறிவு ஏற்படலாம். நைன்டிஸ் கிட்ஸ் இன்னுமே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ லவ் பண்ணதும் பிரேக்கப் ஆகலாம். அதனால லவ் கிவ்ன்றதான் டப்பு டப்புன்னு முடிச்சு கல்யாணத்தை முடிச்சு விட்ருங்க. லவ்வையே மெயின்டைன் பண்ணீங்கன்னா இந்த வருஷம் முடியிறப்ப அந்த லவ் உங்க கையில் இருக்குமான்றதுக்கு உறுதி இல்லை, உத்தரவாதம் இல்லைன்ற மாதிரி தான். கல்வியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கல்வியில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் தடையையும், ஒரு கல்வியை இந்த படிப்பை ஏன் படிக்கணும், இந்த படிப்பை தொடர்ந்து படிக்க முடியுமா, நம்மளுக்கு சூட்டே ஆகலையே, நம்மளுக்கு புரியவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். கவலைப்படாதீங்க, இந்த ஒரு வருஷத்தை பல்ல கடிச்சு தள்ளிருங்க, அது அடுத்த வருஷத்துக்கும் சரியாயிடலாம். அடுத்து பெண்கள் சம்பந்தமாக, சகோதரி சம்பந்தமாக, பெண் குழந்தை சம்பந்தமாக மன அழுத்தங்களை ஏற்படுத்தும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தா எப்பயுமே எப்பயுமே பொண்டாட்டினா பிரச்சனை தான். இப்போ உங்களுக்கு இனிமேல் தான் தெரியும் ஏன் சித்தர்கள் மனைவியை கட்டாத கல்யாணம் பண்ணாதேன்னு பாட்டு பண்ணாங்கன்ற அந்த உண்மை சம்பவங்கள் இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்டா இந்த திருமணத்தை பண்ணணுன்ற அளவுக்கு மனைவி மூலமாக தொல்லைகள். அதே மாதிரி ஏதோ ஒரு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தையும் வாங்க முடியாமல், அதுக்கு வட்டியும் கட்ட முடியாமல், அசலையும் சேர்த்து நம்ம கட்டக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அதே போல் வயசானவங்க, ரொம்ப வயதானவர்களுடைய இறுதி காலமாக இது இருக்கலாம். அப்போ இந்த ராசிகளில் குரு இருந்தால் கண்டிப்பாக மன அழுத்தம், அவமான உணர்வுகள், தேவையில்லாமல் அஃபையரில் போய் எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபையரில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் போய் சிக்கிக்கிறது வரும்னு சொல்லாது, ரொம்ப வருஷமாக இருக்கும் சிக்கிக்கிறதுன்ற மாதிரி அமைப்பு இருக்கலாம். அதனால் இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பர்சனல் லைஃப்பில் ஒரு ஒரு நம்மளுக்குன்ற ஒரு கௌரவத்தை இழந்துருவோமோன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் செவ்வாய் இருந்தால் உடம்பு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொல்லைகள், இது மாதிரி பிரச்சனைகள், கணவருடன் க கருத்து வேறுபாடுகள் வரலாம். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் சனி இருந்தால் தொழில் தொடர்ந்து தொழிலில் முன்னேற முடியாத ஒரு சூழல், மரபு ரீதியான ஏதோ ஒரு பிரச்சனையை அனுபவிக்கிறது, பூர்வீக சொத்து வழியான சில சிக்கல்களை ஃபேஸ் பண்ணுறது, இது மாதிரி தேவையற்ற குழப்பங்களை கொடுக்கும். அப்போ நான் சொன்ன அந்த ஆறு ராசிகளில் நான் ராகுக்கு எதுவும் சொல்லவே இல்லை. ஏன்னா ராகுக்கு எது எங்கே உட்காந்துருக்குதோ, இப்போ ஒரு வேளை நான் சொன்ன ஆறு ராசிகளில் ராகுக்கு எது இருந்தால் இந்த வருஷம் என்ன பஞ்சாயத்தோ அந்த பஞ்சாயத்தை அப்படியே ஜூம் பண்ணி பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அதிகமான தொல்லையை கொடுக்கும். அப்போ இந்த ஆறு ராசிகளில் உள்ள இந்த எல் பன்ன ஒம்பது கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை புரிஞ்சுக்குங்க. நான் சொல்ல சொன்ன விஷயத்தில் உங்கள் ராசியில், நான் சொன்ன ராசியில் உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா பயப்பட தேவையில்லை. அதை எப்படி எதிர்கொள்கிறது? இப்போ ஒரு வேளை உதாரணத்துக்கு செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கம்பல்சரி இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கடன் வாங்குறதையோ, யாருக்காச்சும் சூரிட்டி போடுறது யாருக்காச்சும் சூரிட்டி போடுறதையோ, யாருக்காச்சும் உதவுறதையோ, யாருக்காச்சும் பெரிய அளவில் பணத்தை வாங்கி கொடுக்குறதையோ, லீகலாக போய் பெரிய ஹீரோயிசம் காட்டுறதுக்காக முன்னால் நிற்கிறதையோ, இதெல்லாம் நிறுத்திட்டீங்கனாலே போதும், அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனவே நான் சொன்ன கிர ராசியில் நான் சொன்ன கிரகங்கள் இருந்தால் அது சம்பந்தமாக உங்களுடைய பெரிய முயற்சிகளை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சேஃப்டியாக மூவ் பண்ணுறது நல்லது. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.